புதுவை முதல்வர் ரங்கசாமி தலைமையில் 78வது சுதந்திர தின விழா கோலாகலமாக நடைபெற்றது. விழாவில் முதல்வர் தேசிய கொடி ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். அதைத் தொடர்ந்து அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. காவல்துறை மற்றும் பள்ளி மாணவர்கள் வீரநடை போட்டு நடந்து வந்தார்கள். இதில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்த கலை நிகழ்ச்சியில் முதலிடம் பெற்ற முத்துரத்தினம் அரங்கு பள்ளிக்கு முதல்வர் ரங்கசாமி விருது வழங்கி வாழ்த்தினார். இந்த விருதினை முத்துரத்தினம் அரங்கு மேல்நிலைப் பள்ளியின் முதல்வர் சுந்தரராஜ் மற்றும் மாணவர்கள் பெற்றுக் கொண்டார்கள்.
விடாத திருப்பூர் குமரன், இப்படி எண்ணற்ற வீரர்களின் குருதியால் விளை.
சிறந்த தேசம் நம் பாரத தேசம், உயர் பண்பினில் சிறந்த தேசம் நம் இந்திய தேசம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.
பாரினில் சிறந்த தேசம் நம் பாரத தேசம், உயர் பண்பை வளர்க்கும் தேசம் நம் இந்திய தேசம். பாரினில் சிறந்த தேசம் நம் பாரத தேசம், உயர் பண்பை வளர்க்கும் தேசம் நம் இந்திய தேசம். பல மொழி பேசும் மனிதர்கள் எல்லாம் ஒன்றாய் வாழும் தேசம், மதங்கள் கடந்து மனிதன் வாழும் அன்பில் அழகிய தேசம். பல மொழி பேசும் மனிதர்கள் எல்லாம் ஒன்றாய் வாழும் தேசம், மதங்கள் கடந்து மனிதன் வாழும் அன்பில் அழகிய தேசம். பாரினில் சிறந்த தேசம் நம் பாரத தேசம், உயர் பண்பை வளர்க்கும் தேசம் நம் இந்திய தேசம். கலைகளிலே கரைகள் கண்ட பொன்னாடு, காலம் போற்றும் காந்தி நேரு தலைவர்கள் புகழ் பாடு. கலைகளிலே கரைகள் கண்ட பொன்னாடு. காலம் போற்றும் காந்தி நேரு தலைவர்கள் புகழ் பாடு. மலையளவாய் இலக்கியங்கள் வளர்ந்த திருநாடு. மகிழ்வளிக்கும் நாடு தனிய சோழராகவே சூழ்ந்து வளர்ந்திடும் சுந்தர மாதர்கள் இந்தியரே. அல்லலை போக்கி அரியணை புரியும் அன்புள்ளம் கொண்டவர் இந்தியரே. உங்கள் வல்லமை வாழிய நல்லறம் வாழிய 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 வாழியவே.
இதோ இமயம் முதல் குமரி வரை நம் இந்தியர்கள் சாதிப்பதற்கு பெருந்துணை புரிந்த நம் தேசத் தலைவர்களை வணங்கி வாழ்த்துவோம். வாழ்க இந்தியா, வாழ்க பாரதம், வாழ்க தாயகம், வந்தே மாதரம்.
முத்துரத்தின அரங்க மேல்நிலைப்பள்ளி மாணவ மாணவியருக்கு பாராட்டுகளும் நன்றியும்.
தனியார் பள்ளிகள் பிரிவில் முத்துரத்தின அரங்கம் ஹையர் செகண்டரி ஸ்கூல் Kavundampalayam Puducherry சிறப்பு பரிசினை பெறுகிறது.